ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே பக்கத்தில் ஒரு இடத்துல சாப்பிட்லான்ட்டு. சாப்பாடுனா சாப்பிட சாப்பாடு கிடையாது, சும்மா ஒரு ஃபுட் கோர்ட்னு இங்கே ஒரு இடம் இருக்குது. நம்ம அது எந்த இடத்துல வருதுன்னு கூடுவாஞ்சேரி தாண்டினோடனே.
என்ன பண்ண மாட்டேங்குமா?
என்ன பண்ணேமாப்பா?
சரி, இந்த ஒரு வாய் வை அம்மா உனக்கு.
சோறு தின்னு, சோறு தின்னு.
சின்ன வாய், சின்ன வாய், சின்ன வாய், சின்ன வாய், சின்ன வாய்.
அப்படி நீ இப்போ சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம். உனக்கு மீன், கறி, வேற என்ன இருக்கும்? வேற உனக்கு என்ன வேணும்?
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
என்னது முடியாதுல்ல. அப்போ தூங்குறியா? அப்போ ஊ ஊசி ஊசி போட ஹாஸ்பிட்டல் போகுமா?
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
நான் கூட்டு போய் விடுவேன். ஊசி போட்டுருமா அப்போ? ம், ஊசி வேணுமா சாப்பிட்றியா?
சாப்பிட்ருவா பஸ்.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
என்னது முடியாதுல்ல? மண். சரி அம்மாட்ட சொல்லு. அம்மாட்ட ஆத்தான்னு கேட்டாதான். சரி அனுசா, இதில் ஊசி போட இறக்கி கூட்டு போகல.
ம்,
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுட் கோர்ட் போயிட்டு அங்கே போய் பார்ப்போமா? அங்கே இந்த ஃபுட் கோர்ட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்கும்.
ஆமாம்.
போன டைம் நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரே ஒரு டைம் போயிருக்கோம். அது என்ன சாப்பிட்டோம்? ஒரு ரோலு. அது என்ன ரோலோ? என்ன ரோலு?
டேஸ்டா இல்லை, நடிக்காம
இல்லை இல்லை, அதான் அது என்ன ரோலு மறந்துட்டு.
மறந்துட்டு.
அந்த ரோலுக்குள்ளே வந்து ஏதோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, வேறு அந்த கொண்டக்கடலை, வேறு அந்த சிறுபருப்பு, என்ன சாப்பாடு ஐட்டம் அவ்வளோ இருந்துச்சு. அவிச்சு உள்ளே போட்டாச்சு.
எல்லாமே சோளம்.
ஆமாம், சோளம் எல்லாத்தையும் அவிச்சு போட்டு தந்துருந்தாங்க. இனிமேல் வாழ்க்கையில் அந்த மாதிரி சாப்பிடுவியா? யா ஆமாம், இருக்கிறத பிடிச்சது தின்ட்டு வந்துடணும்.
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணவே கூடாது.
நான் இன்னைக்கு வந்து நான் மோமோஸ் சாப்பிட போகிறேன். நீ?
ம், நான் வந்து சிக்கன் நக்கெட்ஸ் சாப்பிடலாம்.
அப்படியா? சரி ரைட்டு. சரி வசு, உனக்கு
எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? ம்
எனக்கு வேண்டாம்.
சரி, அங்கே போய் பார்ப்போமா இனி அப்போ?
வசதி என்ன சோறு சாப்பிட போறா.
ஆமாம், வசு அப்படியே ஏமாற்றி நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கோம் இப்போ. டன்.
டன்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஃபுட் கோர்ட்னா ஃபுட் ஸ்ட்ரீட்டா. இது வந்து நம்ம கூடுவாஞ்சேரி பக்கத்தில் வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. இனி வந்து நம்ம ஏதாவது தேவை உள்ளதை சாப்பிட்டுக்க வேண்டியதான். உள்ள கடை வந்து நிறைய கடை இருக்குது. எனக்கு நான் வாவ் மோமுக்கு போக போகிறேன் இப்போ. ஃபஸ்ட் வந்து வாவ் மோமோ, அதுக்கப்புறம் அனிஷாவுக்கு வந்து என்ன கேட்டால் மறந்துட்டேன், சிக்கன் நகட்ஸ் கேட்டிருக்கான். ஓகே, உள்ளே போய் பார்ப்போம். இந்தா
இது எதுக்கு இப்ப கொண்டு வந்தா? அதான் சாப்பாடு தான்.
அவன் காம நேரம் ஆகுன்ட்டானுல.
அதுக்கு எதுக்கு இது எடுத்து தரா?
எது நீ இதை தும்பானதான், அதுக்குள்ள வயிறு பசின்னா இல்லை.
சீக்கிரம். அதுக்குதான் இவ்வளவு நேரம் ஆச்சா?
ஆமாம், பில்லு போடுறதுக்கே நேராக்கியானுல.
ம்.
வசுட்டி வாசு, உனக்கு என்ன ஏதாவது வேணும்னா கேளு. தரவு கேட்டால் வேண்டாம் மாட்டேன்,
அப்புறம் அம்மாவுக்கு வாங்கிட்டு வரதை கேட்க கூடாது. அம்மா தர
தர மாட்டேன். அப்பா அப்பயும் தரைய மாட்டேன்,
தருவேன் அம்மா.
அப்பனும் தருவேன்.
குடுக்க முடிச்சு கடை.
கிறுக்கு முத்தி ஏல மரியாதையே பேசி பழகு.
போ.
நான் உனக்கு அப்பயும் தெரியுமா தெரியாதல? முட்டா பையில ஏம்மா அப்படி சொல்ற?
தெரியாது.
அப்பா வேண்டாமா உனக்கு?
பாவி.
சரி அப்படி அப்போ ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டா.
ம்.
ம் ஏன் பைத்தியம் நீ? பைத்தியக்காரி பைத்தியக்காரியா?
பஸ் அம்மாவை மேலே படுத்துக்கிறேன் கொஞ்சம்.
நானும் அப்பாவும் படுக்கேம்மா. நைங்களே எவ்வளோ நைங்களே நைங்களே. வந்து பார்த்தீங்கன்னா மோமோஸும் நகட்ஸும் இது ஒரு பட்டாணி பாக்கெட் அனிஷா வந்து விரும்பி சாப்பிடுவா. அதனால் அதையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஏதோ சாண்ட்விச் கேட்டால் கடையை தேடி அலையும், எந்த கடையில் இருக்குன்னு தெரில. ஏதாவது கிடச்சா வாங்கி கொடுக்கணும், இல்லை சும்மா இருப்பாள். நீ கேட்ட சாண்ட்விச் மட்டும் கிடைக்கலன்னு சார் என்ன பண்ண?
அப்படியா?
ம்
பரவாயில்ல.
பரவாயில்லம்பா. வீடியோ முடிஞ்சோன்னே ஏசுவே.
ஜாஸ்மின்
அப்படியா? நகட்ஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பஸ்ஸுக்கே பிடிச்சிருக்க.
நாம ஒரு ரூபாய் தரணும்னு நினைக்கிறேன். நீ குப்பா.
உனக்கு மோமோஸ், எனக்கு நகட்ஸ் தானே பேச்சு.
ஆமாம். ம் ஜம்முன்னு இருக்கு பத்தியும்.
ம்
நம்ம இந்த எங்கே ஃபஸ்ட்டு வந்து நான் நகட்ஸ் சாப்பிட்டது எங்கன்னா வரதராஜா தேட்டரில்,
ம்
அம்மா அம்மா.
குரோம்பேட்டில்.
ம் போதுமா?
ஆனால் அது இதை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்த இது கொஞ்சம் டம்மி மாதிரி தான் எனக்கு பார்க்க தெரியுது.
ம் ம்
சும்மா வீடியோக்கு சொன்னீங்க நல்லா இருக்குன்னு.
அம்மா
நல்லா இருக்குன்னு அதை விட நல்லா இல்லை.
அது நல்லா இல்லை பத்தியா? இல்லை சிக்கன் ஃபீலே வரலையே.
நம்ம டால் ஸ்டீலெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த அளவுக்கு இல்லை.
அதில் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பத்தியா? ம் ம் சரி, நான் இதை பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லிட்டா
ம் பஸ் சின்னருமா
மோமோஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லவே முடியாது.
நல்லா இல்லையோ?
நார்மலாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இந்த ஃபுட் கோர்ட்டில் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் சுமாராக தான் இருந்த மாதிரி இருக்குது இது வரைக்கும் சாப்பிட்டதுல வந்து.
ஆமாம், நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
வேண்டாம்.
ம் ஆமாம். ஏன்னா போன டைம் வரும்போது எதுவுமே திருப்தி இல்லை. இந்த டைம் எதுவுமே திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்குது சாப்பாடு.
ம் ஆமாம்.
பத்தியா?
ம்
இந்த பட்டாணி மட்டும் தான் ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது டீ கடையில் வாங்கினது.
ம்
இது மட்டும் தின்றியா ஃபுல்லாக?
ஃபுல்லாக தின்ன முடியாது, ஆனால் சாப்பிடும்.
நல்லா இருக்கு எனக்கு.
என்னது நல்லா இருக்கு?
இது இது சா
அது என்னது? என்னதுமா? ஆ
சா
மயோனைஸ் அது கூட வெஜ்ஜில் தான் வச்சுருக்காங்க.
சாக்கில் மயோனஸ் சொல்லு. ம் ம் இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மோமோஸ் வந்து இரநூத்தி தொண்ணூறுரூவா சம்திங்கு. அந்த மைனஸ் கூட எக்ஸ்ட்ரா தரல.
ரொம்ப கிடக்கு கிடக்கு.
இல்லை நார்மலாக நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற ம மோமோஸில் கூட இந்த இதையும் தருவாங்க, இந்த கார இதுவும் தருவாங்க, மைனஸும் தருவாங்க.
ம்
இங்கே இது ஒர்த்தே இல்லை. சரி, அதனால் வந்து நான் இதை வந்து இன்னையிலேருந்து வெறுக்கிறேன் சார்.
நம்ம இனிமேல் வராங்க சரியா?
ம் அதனால் நீங்களும் வந்து ரிஸ்க் எடுத்து தெரில, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, பிடிக்கலன்னா வராதுங்க. ஓகே டன்னா.
ம்
சரி கிளம்புமா அப்போ?
ம்
பை பாய் சொல்லிடு. யார் ஏசியா?
ஒண்ணுதான்.
எப் பிறகு உன்னை யார் ஏசுனா? உன்னை இப்போ அங்கே எல்லாரும் ஏசுவாங்க. நீ இந்த மாதிரி எதுக்கு நீ ஏசுனானு, அப்பா எதுக்கு ஏசுனான்னு உன்னை திட்டுவாங்க. என்ன பண்ணுவா?
ஒன்றதான் திட்டுவாங்க. பிள்ளைங்க இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க.
நான் எங்கே சொல்லி கொடுத்தேன்?
அண்டா அது ஒண்ணும் முடியாது.
இந்த மாதிரி உன்னை திட்டுவாங்க, என்ன பண்ணுவா?
என்னால போன அண்ணா.
சரி, ஓகே ஓகே, இதுக்கு மேலே ஓவரா பேசிடுவா வாசுக்குட்டி.
இரு இரு இரு.
வாசு பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லிடு.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு.
பாய்.
பிளேன் கிஸ் கொடுத்துரு எல்லாருக்கும். Bye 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 bye.
Bye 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 bye.